இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்குவார். யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். பிதாவினிடத்தில் நமக்காக ஜெபிக்கின்றவராக, பரிந்து பேசுகின்றவராக இயேசு ராஜா இருக்கின்றார். நம்மை பாதுகாக்கின்றார். அவருடைய உபதேசத்தை கேட்கின்ற யாவரும் அதன் அர்த்தத்தை அறிந்து கொண்டு அர்த்தமுள்ள வாழ்வையும் அற்புதங்கள் அரங்கேறுகிறதையும் நாம் காண முடியும். சோர்ந்து போகிறவனுக்கு பலனும், சத்துவமற்றவனுக்கு சத்துவத்தையும், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் தைரியத்துடன் விசுவாசத்துடன் அவருடைய சத்திய வசனங்களை அறிக்கை செய்து ஜெயமெடுப்போம். சோதனைகளை வென்று விடுவோம். அவருடைய கிருபையினாலே நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். அதிகமாக வசனத்தை தியானிக்கும் போது பாவம் மாறும், வாயின் தாறுமாறுகள் நின்று போகும், பொறாமை போகும், பொறுமை வரும், கவலை காணாமல் போகும். புதிய மனுஷனை தரிப்பித்து கொண்டு பரிசுத்தத்தோடு பழக ஆரம்பிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய சத்திய வசனத்தினாலே எங்களை பரிசுத்தமாக்குகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.